விஜய் பிரியங்கா அவங்க ஒருத்தரை பிடிக்கலன்னா அவங்களும் பிடிச்சி சாக்கடையில் தள்ளி விட்டுருவாங்க, அவங்க எப்போவுமே அப்படி தான் சொல்லிட்டு நிரூபவர்கள் பிக் பாஸ் வீட்டில் பேசின வீடியோ ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகிட்டு இருக்குது. இதே மாதிரி ஒருத்தரை பிடிக்கலன்னா பேசாமல் ஒதுங்கிருங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்க அப்படின்ட்டு பூஜா அவங்க தன்னுடைய சமூக வலைதள பக்கங்களில் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இது ரெண்டையும் பற்றி முழுமையாக இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை வெளியில் வந்ததுக்கு பிறகு நான் அந்த நிகழ்ச்சியை விட்டு வெளியில் வந்ததுக்கு முக்கிய காரணம் பிரியங்கா தான் சொல்லியிருந்தாங்க. அதன் பிறகு ரசிகர்கள் பலருக்கும் சோசியல் மீடியாவில் பிரியங்காவை பயங்கரமாக பேசினாங்க. அது மட்டும் இல்லாமல் பிரியங்கா பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போதும் இப்படி தான் நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கும்போது நடந்த சில விஷயங்களை வீடியோவை இப்போ சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது பிக் பாஸ் வீட்டில் இருக்கும்போது நிரூபவர்களும் பிரியங்காவும் நல்ல ஃப்ரெண்டாக இருந்தாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அங்கே இருக்கும்போது நிரூபவர்கள் பிரியங்காட்ட, நீ ஒரு சரியான சுயநலவாதி, அடுத்தவர்களோட கஷ்டத்தை தீர்த்து வச்சு அந்த கஷ்டத்தை கொண்டாடவேன்னு நினைக்கிற ஒரே ஆள் நீ தான். உனக்கு ஒருத்தர்கிட்ட பிரச்சனை இருந்தால் அவங்கள சாக்கடை தள்ளி விட்டு புதைச்சிடுவ, தாமரை அப்படிதான் நீ செய்தன்னு நிரூபவர்கள் பிக் பாஸ் வீட்டில் பேசின அந்த வீடியோ ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகிட்டு வருது. இப்படி பிரியங்கா செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் இப்போ சோசியல் மீடியாவில் வைரலாகிட்டு வருது. சோசியல் மீடியாவில் ரசிகர்கள் பலருக்கும் பிரியங்காவை பயங்கரமாக திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் பிரியங்காவை இது எதுக்கும் எந்த ஒரு பதிலும் சொல்லாமல் தான் இருக்காங்க. கூடி சீக்கிரம் பதில் சொல்லுவாங்க என எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல தான் பூஜா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கடா, ஒருத்தரை வெறுக்காம ஒருத்தரை கண்டபடி திட்டாம அவங்கள எப்படி நேசிக்கணும் அப்படின்னு மக்களுக்கு தெரியவே தெரியாதா? எப்படி கொஞ்சம் கூட யோசிக்காம இன்னொரு மனிதரை வீழ்த்த பயங்கரமான வார்த்தைகளை பயன்படுத்தி அவங்கள திட்டுறீங்க. ஒருத்தரை பிடிச்சா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்கிறீங்க, பிடிக்கலண்டா அவங்கள கண்டபடி பேசுகிறீங்க. உங்களுடைய வார்த்தைகள் அவங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் எந்த அளவுக்கு பாதிக்கும் அப்படின்னு கொஞ்சமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? யாருமே அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத போய் பார்க்க போகிறது கிடையாது. அதுக்கு யாரும் சாட்சியும் வரப்போகிறது கிடையாது. அப்புறம் ஏன் தேவையில்லாமல் ஒருத்தரை கண்டபடி திட்டுறீங்க? திட்டுறதுக்கு முன்னாடி யோசிச்சு திட்டுங்க. ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்கு போராடுறதுக்கு நிறைய பலம் தேவைப்படுது. தயவுசெய்து ஒருத்தர் திட்டும்போது யோசிச்சு திட்டுங்க, அவங்களுடைய வாழ்க்கையை சீரழிச்சிடாதீங்க, அடுத்தவங்களுடைய சோகத்துக்கு ஆளாயிராதீங்க. முடிஞ்ச அளவுக்கு அன்பை பரப்புங்க. அப்படி முடியலைன்னாலும் குறைந்தபட்சம் எல்லா இடங்கள்லையும் வெறுப்பு பரப்புறதை நிறுத்துங்க. நீங்கள் செய்ய வேண்டியது இது மட்டும் தான் அப்படின்னு பூஜா அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் இருக்கவங்க எல்லாருமே தயவுசெய்து கண்டபடி யாரும் யாரையும் திட்டாதீங்க அப்படின்ட்டு குக்கு வித் கோமாளி நிகழ்ச்சியில் டீமில் இருக்க எல்லாருமே தங்களுடைய சமூக வலைதள பக்கங்களில் கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாங்க. அங்கே நடந்த பிரச்சனையை கூடி சீக்கிரம் அவங்களே சரி பண்ணிக்குவாங்க. அதை விட்டுட்டு பயங்கரமாக ஒருத்தரை திட்டுறீங்க, பயங்கரமாக ஒருத்தரை விமர்சனம் பண்ணுறீங்க. யாருமே அங்கே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது உங்கள் யாருக்கும் தெரியாது. யாரும் வந்து நீங்கள் பார்க்க போகிறது கிடையாது. அங்கே என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு உண்மையிலே தெரியாது. டிவியில் சில மணி நேரம் ஒருத்தரை பார்க்கறதுனால அவருடைய உண்மை முகம் தெரிஞ்சிடாது. ஒருத்தரை சப்போர்ட் பண்ணி பேசுகிறதும் ஒருத்தரை விமர்சனம் பண்ணுறதும் சரி கிடையாது. இனிமேல் இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க அப்படின்னு தான் பதிவிட்டிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணியிருந்து தாங்க பார்க்கணும். ஆனால் இது எல்லாத்துக்கும் பிரியங்கா அவங்க கூடி சீக்கிரம் பதிலடி கொடுப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களை எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னும் நிறைய தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Red apple 2.0 subscribe பண்ணுங்கள்.